கூட காய்ச்சி அடிச்சு போடுவேன். என் மனைவி இறந்து போயிட்டாங்க. சைவ மதத்தில் இருந்தும் நமக்கு ஒருத்தனுமே உதவி பண்ணலையா? அந்த ஃபாதர் ஒருத்தன் நமக்கு உதவி பண்றேன். நான் இப்படியெல்லாம் உடுத்தினது இல்லைப்பா.
என்ன பேர்? நீங்க வாழ்க்கையை வெறுத்து வாழ்றீங்களா இல்லாட்டி இந்த வாழ்க்கையை பிடிச்சு வாழ்றீங்களா?
எனக்கு பிடிச்சு வாழ்றப்பா. நான் ரோட்டை செத்து கிடந்தேன்னா யாராவது தூக்கி கொண்டு போயிட்டு என்ன போச்சு விடுவாங்களா?
இந்த இங்க
பிள்ளைகளோட இருக்கிறத விட என்ன மனத்துக்கு பிடிக்குதோ அதை நான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். விலை ஒன்று கொடுத்துன்னு சொல்றது இல்லை, அவங்க கொடுக்குற விலையை வாங்கிக்கிடுவேன்.
அப்ப இருக்கிற மகள்கிட்ட ஃபோன் நம்பர் கூட இல்லையா? 84 வயசுன்னு சொல்லுங்க.
சும்மா போத்த ரோடுகள் எல்லாம் ஏறி தான் செய்யறது.
கருங்காலி கட்டியம் ஐயா வச்சுக்கிறார். என்னத்துக்கு ஐயா?
சாப்பாடு இப்படி தான் வெளியில இதுகளை செய்யறது.
வருமானத்துக்கு தான் நீங்கள் இப்போ இதில் செய்றீங்களா?
இது என்னோட வேலை. செலவழிச்சு இப்படியான வேலைகள்லாம் செய்வேன். தமிழை விட அதிகமாக எனக்கு பேசணும் இங்கிலீஷும் சிங்களமும்.
உறவுகளுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் பண்ண கடற்கரையில் வந்து நிற்கிறோம். இப்போ அதில் வந்து கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐயா அவர்கள் வந்து இந்த கைவினைப் பொருட்களை வந்து வியாபாரம் செஞ்சு கொண்டு நின்றவர். இப்போ நாங்கள் வந்து அவருடைய கதைகளை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அந்த ஐயா வந்து இந்த என்ன செய்கிறார், எங்கேருந்து வந்திருக்கிறாருன்னு சொல்கிற விஷயங்களை இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம்.
அப்பா நன்றி, வணக்கம். என்னுடைய பேர் வந்து ஸ்ரீ ராமஜெயம். நான் கேரளாவில் பிறந்தவன். அப்போ இலங்கைக்கு நாங்கள் 2 வயசுலேயே இங்கே வந்துட்டோம். நான் ரொம்ப நல்லபடியாக வாழ்ந்தவன். அப்படியே இருக்க காலத்தை நான் கண்டியில் நம்ம மாமா ஒருத்தர் இருக்காருங்க, அங்கே வந்துட்டேன். அங்கே வந்து திருமணமெல்லாம் முடித்து அப்படி வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அது கொஞ்ச காலத்தில் வந்து என்னோட நிலைமை வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாயிருச்சு. என் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க. எனக்கு 2 பிள்ளைகள். ஒரு பிள்ளை அமெரிக்காவில் இருக்குது, ஒரு பிள்ளை சிலோன் இருக்குது. அப்போ அதுக்கும் பிற்பாடு நான் பொரஸ்ட்டில் வேலை செய்தேன். பொரஸ்ட்டில் வேலை செய்கிற காலத்தில் இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்துக்கிட்டு இருந்தேன்.
இதை நீங்கள் அங்கே பழைய நீங்கள் ஃபாரஸ்ட்ன்றது வந்து வன இதில் வனத்துறையில்.
ஓ, அங்கே பழகினது காட்டில் வனஜீவினி. என் மனைவி இறந்ததுக்கும் பிற்பாடு எனக்கு ரொம்ப, நான் இப்படியெல்லாம் உடுத்தினது இல்லைப்பா.
ஆ
நான் உடுத்தினேன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு 3 ஓட உடுத்துவேன்.
மூன்று உடுவு போடுவீங்க.
என்னை ரஜினிகாந்த் தான் சொல்லுவாங்க.
அப்போ நீங்கள் இளமையாக இருக்கிற நேரமாக பிற்பாடு தானே?
கல்யாணம் கட்டினதுக்கு பிற்பாடும், கல்யாணம் கட்டினதுக்கு பிற்பாடு தான் ரொம்ப மொட்டாக இருந்தேன்.
ஆ ஆ
ஏன்னா என் மனைவிக்கு ஏற்ற மாதிரி இருப்பேன். எங்கள் மனைவியை குஷ்புன்னு சொல்லுவாங்க, என்னை ரஜினிகாந்த்னு சொல்லுவாங்க. அவ எனக்கு உட இந்த மாதிரி தயாரித்து கொடுப்பா. அவ வந்து ரொம்ப என் மேலே பாசம். இப்படி உடுத்துங்கோ, இப்படி உடுத்துங்க, இந்த பூட்ஸை போடுங்க, இந்த சப்பாத்தை போடுங்க அப்படின்னு சொல்லி தயாரித்து கொடுப்பா. ஏன்னு கேட்டால் எங்களுக்கு ரொம்ப பணம் இருந்துச்சுப்பாங்க.
முதல் வசதி தான் இருந்தீங்க.
இந்த ரொம்ப வசதியாக இருந்தோம். அம்மா வந்து இங்கத்தி உள்ளவங்க, ஐயா வந்து கேரளா, இந்தியா.
காலமான கேரளா.
அப்போ ஐயா தொழில் செய்து தான் இங்கே வந்தார். இங்கே வந்தாப்புல அம்மாவை திருமணம் முடிச்சதுக்கு பிற்பாடு ஐயா கேரளா இந்தியா போகிற நேரத்தில் அம்மாவை கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ இங்கேருந்து கூட்டின்னு போகிறதா?
ஓ, பிரிஞ்சு இருக்க மாட்டாங்க.
அவங்க ரொம்ப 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 அதுதான் நான் சொல்கிறேன், ரொம்ப இந்த காதல் காதல்னு சொல்கிறது பிரிஞ்சிருக்க மாட்டாங்க.
தெரிஞ்சிருக்க மாட்டாங்க.
அப்போ அவங்க போகிற நேரம் அவங்க கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த நேரம் நான் கெட்பமாக இருந்தேன். அம்மா விட்டு வயசில் நான் கெட்பமாக இருந்தேன்.
அப்பதான்
அங்கே நான் பிறந்துட்டேன்.
இந்தியாவில் பிறந்துட்டீங்க?
இந்தியாவில் பிறந்துட்டேன். இந்தியா கேரளாவில் பிறந்துட்டேன். பிறந்தானே என்னை அனுப்பலை இங்கே. நான் சின்ன பிள்ளை. நான் ட்வின்ஸ்.
நீங்கள் ட்வின்ஸா?
ஓ, ரெண்டு பேர்.
இன்னொரு ஆள் இருக்கிறாரா?
ஓ, இன்னொருத்தர் இருக்காரு. அப்போ ரெண்டு குழந்தை, நான் சின்ன பிள்ளை. எல்லாம் எனக்கு அவங்க சொல்லுவாங்க, இந்த என்னைய இந்த இதில் போட்டு தான் வளர்த்தாங்களாம். இந்த என்ன இந்த கண்ணாடி கூடு,
கண்ணாடி கூட.
கண்ணாடி கூட்டில் தான் போட்டு வளர்த்தாங்களா. நான் ரொம்ப சின்ன பிள்ளையா இப்படியான ஆளாம். அப்போ தம்பியும் அப்படி அப்படியே அதுக்கும் பிற்பாடு எங்கள் ரெண்டு பேர்த்தையும் இங்கே ஸ்ரீலங்காவுக்கு கொண்டுகிட்டு வந்துட்டாங்க. ஸ்ரீலங்கா கொண்டு வந்தால் எங்களோட மாமா ஒருத்தர் இருக்கார் இங்கே. அவர் வந்து மிஸ்டர் முருகையா லெக்சர், கேம்பஸில் படிப்பிச்சவர். அங்கே எங்களுக்கு பெரிய பங்களா ஒன்று இருந்தது. அந்த பங்களாவில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்.
நீங்கள் அங்கதான் சின்ன எல்லாம் இருந்ததா?
ஓ,
அதே விட கண்டியா?
கண்டி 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 பேரா தானே.
கண்டி
அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வயசாகினு இப்படி இருக்கிற நேரத்தில் சென்ட் ஆந்தனிஸ் காலேஜுக்கு தான் நான் போனேன் ஓ, அப்போ எனக்கு சிங்களமும் இங்கிலீஷும்.
படிக்கிறதுக்கு. அதுவும் கண்டியா?
ஓ, கண்டி தான். சிங்களம், இங்கிலீஷ் இது மூணு. எனக்கு தமிழை விட அதிகமாக எனக்கு பேசணும் இங்கிலீஷும் சிங்களமும். இது ரெண்டும் எனக்கு நல்லாவே முடியும். அதுக்கும் பிற்பாடு நான் பொரஸ்டில் சேர்ந்தேன். பொரஸ்ட்
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் என்ன? அதுவும் கண்டியா?
சொன்னால் நான் ஓ, இல்லை இல்லை, இலங்கையில் எல்லா இடமும் ஓ, போய் வந்திருக்கேன்.
எல்லா இடமும் பொதுவா? எல்லா இடங்களையும் போய் வந்திருக்கிறீங்களா? இப்போ
இது 32 வருஷமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். 5 வருஷம் தப்பா வாழ்ந்தோம். 5 வருஷத்துக்கு பிற்பாடு அம்மா இறந்து போயிட்டாங்க.
5 வருஷம் தான் கூட இருந்தீங்களா?
ஓ, அது ஓ, அதுக்கு பிற்பாடு எனக்கு 3 குழந்தைகள்.
அப்போ வெட்டிங் பண்ணி 5 வருஷத்துலேயே மனைவி இறந்துட்டாங்க. 5 வருஷத்துல 3 பேர்.
3 குழந்தைகளில் வந்து 2 குழந்தை இருக்குது. ஒரு குழந்தை இறந்து போச்சு. என்ன 2 குழந்தை பொன் குழந்தை, ஒரு குழந்தை ஆண் குழந்தை, அது இறந்து போச்சு. 2 குழந்தையும் இருக்காங்க. அரே இப்போதைக்கு இருக்காங்க.
இப்போ அவங்க அவைகளோட நீங்கள் தொடர்புகள் கதைக்கிறதுன்னு சொல்லி ஒன்றும் இல்லையா?
இன்றைக்கு இது மட்டும்தான் எனக்கு தொடர்பு. அந்த அமெரிக்காவில் உள்ள பிள்ளை தொடர்பு இல்லை.
என்னத்துக்காண்டி அப்படி தொடர்பு இல்லாமல் விட்டு நீங்கள்?
தொடர்பு இல்லாத காரணம்னு சொன்னப்போ இந்த பிரச்சனைகள் அது இது வந்ததுக்கு பிற்பாடு இந்த டெலிஃபோன் நம்பர் அது இதுகளெல்லாம் காணாமல் போச்சு.
இப்போ நீங்கள் இப்போ குடும்பத்திலேருந்து நீங்கள் இப்போ விலகி வந்துட்டீங்களா? இப்போ நீங்கள் குடும்பத்தோட இல்லை அப்படியே?
குடும்பத்தோடு விலகி வந்துட்டேன், வெளியே வந்துட்டேன்.
அது ஏன் அந்த விலகி வர்றதுக்கான காரணம் என்ன உங்களுக்கு?
முதல்ல குடும்பத்தோட பிள்ளைகள் ரெண்டு பேர் 5 வருஷமா மனைவியோட இருந்தீங்க. மனைவி இறந்ததுக்கு பிறகு நீங்கள் குடும்பத்தை விட்டு அப்படி வந்தீங்களா? அதுக்கு பிறகு பிள்ளைகள் என்ன செஞ்சாங்களா? பிள்ளைகள் யாரோட இருந்து வளர்ந்தவங்க? எல்லா பிள்ளைகள் எல்லாம் வளர்த்து போட்டு நீங்கள் அவையில ஒரு நிலைக்கு கொண்டு வந்துட்டு நீங்கள் அதை பிரிஞ்சு வந்தீங்களா?
எனக்கு சகோதரரும் ரெண்டு பேர் இருந்தாங்க. அண்ணனும் ஒருத்தர், ஒரு சின்ன அக்கா ஒன்று இருந்தாங்க.
ஆ
அவங்க பேர் சிவபாக்கியம். இந்த மனைவி இறந்து போச்சு தானே. என் மனைவி இறந்து போனதுக்கு பிற்பாடு எங்கள் அக்கா தான் இந்த பிள்ளையை வளர்த்தாங்க.
ஆமாம், 5 வருஷத்துக்கு பிறகு 5 வயசுலேயே அக்காட்ட பொறுப்பு கொடுத்துட்டீங்க பிள்ளைகளை.
ஓ, அப்போ நான் பொரஸ்டில் நான் வேலை செஞ்சேன். எனக்கு பணம் வரும்.
அந்த காசை நீங்கள் அக்காக்கு அனுப்பினா அக்கா உங்களோட பிள்ளைகள் ரெண்டு பேரையும் பார்ப்பேன்.
அக்காவுக்கு அப்படியே கொடுப்பேன். இப்போ அந்த நேரத்தில்ப்பா எனக்கு 75 ரூபா, 75 ரூபான்னு சொன்னால் எனக்கு 75,000 ரூபா அப்படி.
சம்பளம் என்ன?
என்னோட அண்ணன் ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் ராஜமாணிக்கம். அவர் பெரிய ஒரு கௌரவக்காரர். நான் ரொம்ப கௌரவமாக செய்வேன் ஒவ்வொரு காரியங்களையும், ஒவ்வொருத்தையும் இந்த பணத்தை செலவழித்து இப்படியான வேலைகள்லாம் செய்வேன். அப்போ எங்களோட அண்ணனுக்கு வந்து அது கொஞ்சம் பொறாமை.
உங்களோட சொந்த அண்ணாக்குன்னு
அண்ணாவுக்கு, என்னடா இவன் இப்படியெல்லாம் செலவழிச்சு. இப்போ நான் சாராயமெல்லாம் குடிக்க போனேன்னு சொன்னால் 4 பேர் நின்றா இங்கே வரா விட்டா விட்றா.
ஆ
ஒரு கடைக்கு போனாலும் சாமானை வாங்கினாலும் இங்கே வாடா, என்ன ஒன்று வீட்டில் கஷ்டமா விட்றா அப்படின்ட்டு அப்படிங்கிற இதை செய்வேன்.
கொடுக்குறது எல்லாருக்கும்.
இப்போ எங்கள் அண்ணன் அதெல்லாம் பார்த்தோன்னே என்னடா இவன் இப்படியெல்லாம் தரான்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் இது இப்படியெல்லாம் இருக்க மாட்டேன், பூட்ஸ் அடித்து தெரியாதா இப்படி அப்படிதான். யாராவது இப்படி நடந்துக்கிட்டு போயிட்டுக்கிட்டு இருந்தேன்னா ஒரு மாதிரி உடுப்பு உடுத்திக்கிட்டு இருந்தா நீங்கள் வாடா கூப்பிடுவேன். அப்படி தான் கூப்பிடுவேன். வாடா போடான்னு தான் பேசுவேன். கூட காய்ச்சா அடிச்சு போடுவேன், பயம் இல்லை.
ஆ
வாடா என்னடா இப்படி உடுத்திருக்க, உண்மையை சொல்லு, என்னடா செஞ்சுட்டு வந்தா, களவு எடுத்துக்கிட்டு வந்தியா? அப்படியான ஆட்களுக்கு செய்ய மாட்டேன். ஏதோ இயலாதவங்க ஒருத்தர் தான் கூட்டி கொண்டு போயிட்டு அவனுக்கு சகலமும் செய்து செய்து அனுப்பி
ஆ நிறைய உதவி வந்த ஆக்களை செஞ்சுருக்கீங்களா? உங்களோட வார சம்பளங்கள்ல இருக்கிறதுல உங்களுக்கு இவ்வளோ நல்லா இருந்தீங்கன்னு சொன்னீங்கல்ல.
அப்படி.
இப்போ 5 வருஷம் கல்யாணமானதுக்கு பிறகு நீங்கள் பிள்ளைகளை அக்காட்ட ஒப்படைச்சிட்டீங்க. உங்களுக்கு வந்து
இதுக்கும் பிற்பாடு அதுக்கும் பிற்பாடு கல்யாணமெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டேன்ல.
இல்லை என்ன மாதிரி
அக்கா இறந்து போட்டாங்க, அண்ணனும் இறந்துட்டாரு.
அக்காவும் திருப்பி இறந்துட்டாங்க. ஆ அக்கா எத்தனை பிள்ளைகளுக்கு எத்தனை வயசுல இருந்தது?
அக்கா அவ கல்யாணம் முடிச்சு கொடுத்து பிள்ளைக்கு வந்து 36 வயது இருக்கும். என்ன மகள் அதுலேயே இறந்து போட்டாங்க.
உங்களோட பிள்ளைகள் ரெண்டு பேரும் மகளுக்கா?
அண்ணனும் இறந்து போட்டாரு. அண்ணனோட 4 மகன்மாருங்கள் இருக்காங்க.
ஆ
அவங்க இங்கே கொழும்புல இருக்காங்க. அவங்க நல்லா இருக்காங்க. அண்ணன் இறந்து போயிட்டாரு.
இப்போ இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்ததுக்கான காரணம் என்ன நீங்கள்?
வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்த காரணம் என்னன்னு கேட்டால் செல்ல சன்னதி, செல்ல சன்னதி தொண்டமானால நான் இதுக்கு போவேன், பாத யாத்திரம்.
ஆ சொன்னதுக்கு
பாத யாழ்ப்பாணத்திலிருந்து கதிர்காமம் போவோம்.
எங்கே இருந்தது? கதிர்காமத்துக்கா?
அப்போ 60 நாள் பிடிக்கும். இந்த 60 நாளுக்கும் அதில் ஒரு அங்கத்தவர் நான். அப்போ என்ன கண்டிச்சாமின்னு சொல்லுவாங்க,
ஆ கண்டிலேருந்து வந்தபடியா.
கண்டிச்சாமின்னு சொல்லுவாங்க என்னைய.
அப்போ நான் அந்த யாத்திரத்தை சரியாக நடத்துவேன். அப்படி போய் அங்கே கதிர்காமத்துலேருந்து அங்கே தீர்த்தமெல்லாம் ஆடிட்டு அதுக்கு பிற்பாடு இங்கே வருவோம்.
வந்துட்டு பிறகு வீட்டை போகாமல் அப்படி இங்கே நிற்க வலிக்கிறீங்களா?
இங்கே தான் நிற்பேன். இப்போ எனக்கு ஒரு இருப்பிடம் கூட எனக்கு கிடைச்சிருக்கு. மானிப்பாயில் ஒரு சேர்ச்சி ஒன்று, சேர்ச்சில் இருக்கேன்.
சர்ச்சில் இருக்கிறீங்க.
சேர்ச்சின்னு சொன்னால் அது ஒரு பாலடைஞ்ச சேர்ச்சி. அதில் அந்த பாதர் சொன்னார், சாமி நீங்கள் இருங்க, இதுலேயே இருங்க, தங்கி இருங்க, சாப்பிடுங்க, நீங்கள் படுங்க, சமைச்சு சாப்பிடுங்க, என்னமா செய்யுங்க, இதுலேயே இருங்க அப்படின்னு எனக்கு கொடுத்துருக்காரு.
இப்போ மதம் இதுன்னு சொல்லி ஒன்றும் பார்க்கல, மதம் என்று சொல்லி ஒன்றும் பார்க்கல, உங்களுக்கு இடம் தந்துடுற
ஒரு பார்த்தீங்களா? அப்போ அதுதான் எனக்கு பிடிச்ச ஒரு இது.
அதானோ.
இப்போ நம்ம இவ்வளோ சைவ மதத்தில் இருந்தும் நமக்கு ஒருத்தனுமே உதவி பண்ணலையா, அந்த ஃபாதர் ஒருத்தன் நமக்கு உதவி பண்ணுற. மரத்தடி புள்ளியார் இருக்கு, மரத்தடி புள்ளியாருக்கு உள்ள முன்னுக்கு சாச்சு, நீ வேணும்னா வேண்டிய நேரத்துக்கு வா, அதில் நான் இருப்பேன்.
மருதடி பிள்ளையாரோ சேர்ச்சிருக்கா. இப்போ சாப்பாடு எழுதுகள் எல்லாம் அங்கே.
சாப்பாடு நீ இப்படி தான் வெளியில தான் இங்கே எங்கேயாவது கிடைக்கும், அப்படித்தான் சாப்பிடும்.
இப்போ உங்களோட வருமானத்துக்கு தான் நீங்கள் இப்போ இதெல்லாம் செய்கிறீங்களா?
இதுக்கெல்லாம் செய்கிறது
இது நீங்கள் எங்கே வச்சு செய்கிற நீங்கள் இதெல்லாம்
அங்கே தான் வச்சு செய்வேன். அந்த சேச்சையில் வச்சு தான் செய்வேன். அங்கனே வச்சு செஞ்சுக்கிட்டு இருப்பேன். அப்போ வந்தால் ஒவ்வொருத்தர் வந்து எடுத்துக்கிட்டு போவாங்க.
செஞ்சு இப்போ இதை நீங்கள் ஆக்கள் வேறு ஆக்களுக்கும் செஞ்சு கொடுக்குறீங்க. இப்போ இது நீங்கள் இன்றைக்கு விற்கிறதுக்கான கொண்டு வந்து தான் இதானே.
கொண்டுக்கிட்டு வந்தேன்.
வேறு என்னென்ன சாமான் வச்சுக்கிறீங்க? இப்போ என்ன வச்சுக்கிறீங்க?
என்ன இருக்குது, இவ்வளோ தான்ப்பா இருக்குது.
வேறு இந்த இது சிலேட்டி எல்லாம் செஞ்சு எல்லாம் பெயிண்ட் பண்ணுறதுக்கான ஆயுதங்கள் எல்லாம் வச்சுக்கிறீங்களா?
இந்த காசு இந்த வச்சிருக்கேன், ஒரு ஒரு சின்ன சின்ன ஆயுதங்கள் வச்சுருக்கேன். தான் செய்கிறது.
என்னத்தால சார் வெட்டுறீங்க இது?
போத்தலோடில், போத்தலோடு போத்தலோடு வீதிரு, அதில் தான் செய்வேன்.
இதை போத்தில் ஓட்டாலே வெட்டுறீங்க? இது சீவரையெல்லாம் போத்தில் உடனே தடிய
போத்தலோடில் தான் செய்வேன். இந்த மாதிரி இதெல்லாம்.
இல்லை வெட்டுப்பட்டுருக்கா?
ம்
இந்த கத்தி அதுக்கேற்ற மாதிரி ஒன்றுமே இல்லையா?
இல்லைப்பா, அதெல்லாம் கிடையாது. சும்மா போத்தலோடுகள் எல்லாம் ஏறி தான் செய்கிறது.
வேறு என்ன வச்சுக்கிறீங்க?
இவ்வளோ தான் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. இது வந்து கருங்காலி. இது இது அந்த இதில் சீவி எடுக்கிறது. இது நான் வெட்டுறது. இதில் ரெண்டு துண்டு வெட்டி எடுக்கலாம், வேற ஒன்றும் கூட செய்யலாம். இந்தா இருக்குது, இந்த மாதிரி
இது வந்து கருங்காலி கத்தியா ஐயா வச்சுக்கிறார். என்னத்துக்கு ஐயா அதை வச்சுக்கிறீங்க?
இந்த இருக்கு, இந்த மாதிரி ஒரு இதுகள் செய்கிறது.
இந்த இது நீங்கள் செய்கிறதா? இது என்னத்தால கையால் செஞ்சது?
இது யானை தந்தம். ஓ, இது யானை தந்தம்.
இது கருப்பாக இருக்குது.
ஓ, யானை தந்தம். யானை தந்தம் செய்திருக்கேன் கருங்காலியால்
ஜான தந்த மாதிரியான அமைப்பில் இந்த கருங்காலையில் செஞ்சு வைக்கிறீங்களா?
செய்திருக்கேன்.
இப்போ இது நீங்கள் என்ன ஒரு இதே மாதிரி செய்கிறதுக்கு செஞ்ச கொண்டு வந்து எவ்வளோ விலையை கொடுக்குறோம் நீங்கள்?
ரெண்டு செய்யலாம். ஒரு 5000 ரூபா.
கையால் செஞ்சானே. இப்போ இந்த கட்டு எங்கே எடுத்துனீங்க?
இது கதிர்காமத்தில்.
கதிர்காமத்தில் எடுத்துனீங்க. போய் வரைங்களே கொண்டு வந்தீங்களா?
ஓ,
இப்போ நீங்கள் கொண்டு வர சாமான் ஆட்கள் வாங்கினவா?
வாங்குவாங்க, ஒரு சிலர் வாங்குவாங்க, ஒரு சிலர் வாங்காம விட்டுருவாங்க.
வாங்க விட்டுறோம். இப்போ இதால் வார வருமானம் உங்களுக்கு சாப்பாடுகள் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு காணும் மாதிரியே இருக்கா?
எப்படியாவது என்னமாவது செய்துக்குவேன்.
இது என்ன விலை என்னங்கள்?
இது வந்து நான் இப்போ கொடுக்குறேன்னு சொன்னால் 1500 ரூபா, 2000 ரூபா இப்படி தான் கொடுக்குறது.
ஆ
இப்போ 1500 ரூபா வந்துச்சுன்னு சொன்னால் கொடுத்துடுவேன்.
ஆ
ஒட்டுறது வந்துப்பா இந்த கம்களால்.
ஐயா பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இதுகளை செய்கிறதுக்கான ஆயுதங்களையும் கொண்டு தான் வச்சு திரிகிறார். அந்த ஆயுதங்களுக்கு இருக்குது. இதை நாங்கள் கை வச்சுக்கிறீங்க.
இது என்னோட வேல். வேல்னு சொன்னால் அது சிவனுடைய இது.
அகப்ப என்ன விலையாங்க?
இது அவங்க ஏதோ விலை ஒன்று கொடுத்துன்னு சொல்கிறது இல்லை, அவங்க கொடுக்குற விலையை வாங்கி வச்சிருவேன்.
அப்போ யாசகமும் எடுக்கிறீங்களா பார்க்கலான்ட்டு?
ஓ.
ஆ, இப்போ நீங்கள் தனியாக போயிட்டு சும்மா யாசகம் கேட்காம இப்படியான சாமான்களை பொருட்களை செஞ்சு உங்களுக்கு தேவையான இதுகளை யாராவது உதவி செய்கிறாங்களா கூடுதலாக யாழ்ப்பாணத்தில்?
ஓ, உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் எடுத்துக்கிட்டு எவ்வளவாவது கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறது. செய்வாங்க, ஒரு சிலர் உதவி செய்வாங்க.
இல்லை, மோதிரம் மட்டும் செஞ்சு வச்சுங்க வித்தியாசம், அது என்ன
ஓ, இது மோதிரம் வந்து இது சிரட்டையால் செய்கிறது.
சிரட்டியில் வந்து மோதிரம் செஞ்சு வைக்கிறார், அதை பாருங்க. இது சிரட்டியால் செஞ்ச மோதிரம். இப்போ நீங்கள்
எனக்கு என்ன மனத்துக்கு பிடிக்குதோ அதை நான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன்.
அப்போ ஒவ்வொரு நாளுமே இங்கே இந்த பண்ண பிரதேசத்துக்கு அனுப்பிங்களா இல்லை வேறு வேறு இடங்களே போடுவீங்களா?
இல்லை, நான் இருந்திருந்தாப்புல தான் இங்கே இப்படி வருவேன். எந்த நாள் வர மாட்டேன்.
இருந்திருந்து எங்கேயாவது வருது இல்லையா?
மற்றபடி நான் அங்கே தங்கியிருக்க இடத்துல தான் இருப்பேன்.
84 வயசுன்னு சொன்னீங்க என்ன?
ஓ.
84 வயசுலேயும் நான் உங்களை பார்த்தா அப்படி தெரியல, நீங்கள் ஒரு உற்சாகமான ஒரு ஆளாக தான் இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் நீங்களாவே உங்களோட வேலை எல்லாத்தையும் செய்யலாம். இந்த ஏதோ ஒரு சிறு தொழில் ஒன்று செஞ்சு கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை வந்து நடத்தி கொண்டு இருக்கீங்க. பெரிய ஒரு உங்களால் இயலாத கட்டம் ஒன்று வரைக்கும் நீங்கள் என்ன செய்யலாம்ன்ற ஒரு இப்போ இதில் இருக்கிறீங்க பிளான்ல. நீங்கள் இனியாவது போயிட்டு உங்களோட வீட்டை இல்லை மகளோட சேர்ந்து நீங்கள் இருக்கலாம் தானே?
இல்லை, ம், எண்ணமே கிடையாது.
அப்படி ஒரு எண்ணமே இல்லையா உங்கள்ட்ட?
ஏதோ ஒரு கோயில் குளம், அப்படி இல்லை ரோட்டு காட்டாக இருந்தாலும் பரவாயில்ல.
அப்போ
நானும் ரோட்டை செத்து கிடந்தேன்னா யாராவது தூக்கி கொண்டு போயிட்டு என்ன போச்சு விடுவாங்களே.
இங்கே இருக்கிற மகள்கிட்ட ஃபோன் நம்பர் கூட இல்லையா உங்களுக்கு?
இருக்கு, இல்லை இருக்கு இருக்கு, நான் கதைக்க மாட்டேன்.
இருக்கு, எடுத்து கதைக்கிறீங்களா? அவங்களும் எடுக்கிறது இல்லையா உங்களுக்கு? நம்பர் எடுக்கிறது இல்லையா ஃபோன் உங்களுக்கு?
இல்லை, அவங்க கதிர்காமத்துக்கு வருவாங்க.
கதிர்காமத்துக்கு வரைக்கும் மட்டும்தான் சந்திக்கிறீங்களா? அப்போ இங்கே நீங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தை நிற்கிறது தெரியாது, மற்ற வந்தோன்னு பார்க்கறதும் இல்லை.
கதிர்காமத்துக்கு வருவாங்க. தெரியும் தெரியும் தெரியும். இருந்தாலும் மகளுக்கு நேரம் இல்லை. அவளுக்கு 2 குழந்தை இருக்குது. ஆமாம், அம்மா அவரோட ஹஸ்பண்ட் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறாரு. அதனால அவங்களுக்கு வரக்கூடிய கட்டங்கள் இல்லை. ஏதோ கதிர்காமத்துக்கு வந்து வருவாங்க. கதிர்காமுக்கு வருஷத்தில் ஒருக்கா அப்போ வந்தால் சந்திப்பாங்க. அதோட விட்டுருவேன், அவ்வளோதான்.
கேட்டது இல்லையா? அப்போ வாங்க எங்களோட இருங்கோ அப்படின்னு சொல்லி ஒன்றும் கேட்டது இல்லையா? ஓ, நீங்கள் போகிற இல்லை
கேட்பாங்க. எனக்கு விருப்பமாக இருந்தால் தான் நான் போவேன்.
நீங்கள்?
மகளோட கோபம் இல்லை. மகளோட மாப்பிள்ளை வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸர்.
அவர் வந்து ஒரு குடிக்க மாட்டார், சிகரெட் குடிக்க மாட்டார், இப்படி இப்படியான ஆள். அப்போ அந்த நேரம் நான் புறத்தில் வேலை செய்கிற நான் சிகரெட் குடிப்பேன், சாராயம் குடிப்பேன்.
இல்லை இல்லை
அது வீட்டுள்ளுக்கே நான் குடிப்பேன். அது அவருக்கு பிடிக்காது.
ஆ உங்கள் மகளின் ஹஸ்பண்டு கணவர்.
யாருக்கு? ஓ, என்னோட மருமகனுக்கு.
ஆ மருமகன்.
அவன் ஆனபடியாக எனக்கு பிடிக்காத காரியத்துக்கு அந்த வீட்டுக்கு பண்ணுன்னு சொன்ன நான் அதை செய்யணுமே.
ஆ
விலங்குதான் நான் சொல்கிறது. என்ன மகள் வீட்டுக்கு போயிட்டேன், அன்னைக்கு ராவு தங்கணுமே, அங்கே தங்கினா என்ன பண்ணுவேன் நான்?
இப்போ நீங்கள் எப்படியான செயற்பாடுகளை செய்யலை தானே
நான் சிகரெட் குடிப்பேன், சாராயம் குடிப்பேன். அப்போ அவருக்கு அது பிடிக்காது தானே.
பிடிக்காது.
இதனால இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பிரச்சனை வருமே.
உங்களால் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை.
இதனால நாங்கள் போகிறது. ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், என்னை தாய் பிரிஞ்சு போச்சு, என்னை தகப்பனார் பிரிஞ்சு போட்டார், இந்த மூத்தக்கா பிரிஞ்சு போட்டார். இவங்க தான் எனக்கு 3 பேரும் முக்கியமானவங்க.
உங்கள் வாழ்க்கையிலேயே அவங்க மூணு பேரும் தான் உங்களுக்கு சொந்தம்னு சொல்கிறதுக்கு முக்கியமான ஆட்கள்.
ஓ,
ஆ
எனக்கு முக்கியம் யாருமே கிடையாது.
மகள் ஒரு ஆள் இருக்காங்களா? ஒரு ஆள் தானே
மகள் அவ இருக்காத.
இருக்கா. நீங்கள் அவாவோட போய் நீங்கள் இந்த கடைசி காலங்களில் போய் நீங்கள் அவாவோட கூட இருக்கலாம்.
ஓ, அவள் வந்து எனக்கு ஒரு இதுவும் இல்லை. அவள் என்னைக்கும் எனக்கிட்ட இருப்பா.
இப்போ வாழ்ந்தோன்றிருக்கிற வாழ்க்கை வந்து நீங்கள் வாழ்க்கையை வெறுத்து வாழ்றீங்களா இல்லாட்டி இந்த வாழ்க்கையை பிடிச்சி வாழ்றீங்களா?
எனக்கு பிடிச்சு வாழ்றப்பா.
இந்த வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்சிருக்குது, சந்தோஷமாக தான் இந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்றீங்க.
ஓ, பிடிச்சு வாழ், பிடிச்சு வாழ், சந்தோஷமாக வாழ்கிறேன். இப்போ இன்றைக்கு செத்தா, இப்போ செத்தா கூட எனக்கு என்னடா கண்டிச்சாமி எங்கேயோ செத்து கிடக்குறாரு அப்படின்ட்டு எல்லாருமே கவலைப்படுவாங்க.
உங்களுக்கு
ஏன்னா நன்மை செஞ்சிருக்கனே. இப்போ நான் இங்கே செஞ்சு கிடந்தாலும் எந்த பிரேதத்தை வந்து பார்த்தாலும் தெரியும் நீ நான் யாருண்டு. கூடலையும் இருக்கிறாங்க.
நீங்கள் இப்படி நீங்கள் தனியாக தெரியக்கல, நீங்கள் ஒன்றா கூட யோசிச்சு பார்த்தது இல்லையா? நான் இப்படி அந்த வாழ்க்கையை நான் விட்டுட்டு வந்துட்டேனே, நான் அப்படி அங்கே வாழ்ந்துருக்கலாம் நல்ல மாதிரி அப்படின்னு சொல்லி வந்தது இல்லையா?
எனக்கு என்னமா
உங்களுக்கு பிள்ளையோட இருந்திருக்கலாம்.
இல்லை, பிள்ளைகளோட இருக்கிறத விட, வீட்டில் இருக்கிறத விட, என் ரிலேஷன்ஸோட இருக்கிறத விட எனக்கு இந்த வாழ்வை பிடிச்ச வாழ்க்கை. இன்னைக்கு பாருங்க, நான் நிம்மதியாக நான் வாழ்கிறேன். இந்த சேச்சில் இன்னைக்கு இருக்கேன். எப்படி இருந்தாலும் என்னத்தை செய்துட்டு போனாலும் அந்த சேச்சில் தானே போய் படுப்பேன். அந்த சேச்சில் தான் நான் போய் படுப்பேன். அந்த சேச்சில் நான் இறந்து போயிட்டேன்னு வைங்களேன், அப்போ அந்த ஃபாதர் என்ன எப்படியாவது என்னமாவது பண்ணுவார் தானே. ஐயோ இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி தூக்கி வச்சிட மாட்டாரே.
கைவினைப் பொருட்களை வந்து தானாக வந்து உற்பத்தி செஞ்சு அதுகளை வந்து விற்பனை செஞ்சு கொண்டிருக்கிறார். அதால் தன்னுடைய அந்த தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சு கொண்டிருக்கிறார். இருக்கிற யாருக்காக தேவை என்று சொல்லி சொன்னால் இந்த யாழ்ப்பாணத்துக்கெல்லாம் நிறைய சுற்றி கொண்டு தெரிவார். இப்போ வந்து பண்ணை கடற்கரையில் வந்து இருக்கிறார். உங்களுக்கு யாரும் தேவை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் ஐயாவோட கண்டு இந்த பொருட்களை வாங்கலாம்.